தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பருவமழைக்கு முன்னாலும் பருவமழை காரணங்களினால் ஏற்படுகிற நோய் பாதிப்புகள் கண்டறிந்து அவற்றிற்கு சிகிச்சை அளிக்கும் பணி என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை என்று ஒவ்வொரு பருவமழையின் போதும் ஏற்படுகிற பாதிப்புகள் தொடர்ச்சியாக கண்டறியப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு கடந்த 3 ஆண்டுகளாக மழைக்கால நோய் பாதிப்புகள் அனைத்தும் கட்டுக்குள் இருக்கிறது. கடந்த ஆண்டை பொறுத்தவரை அக்டோபர் திங்கள் ஆரம்பித்து டிசம்பர் இறுதி வரை 10,000 மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டு மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் என்கின்ற வகையில் 26,000க்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு மிகப்பெரிய அளவிலான அந்த நோய் பாதிப்புகள் கட்டுக்குள் வைக்கப்பட்டிருந்தது. கடந்த 2017 பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அதிகமான டெங்கு பாதிப்பு என்கின்ற வகையில் 23,294 பேருக்கு ஒரே ஆண்டில் டெங்கு பாதிப்பு ஏற்பட்டு 65 பேர் மரணமடைந்தும் இருந்தார்கள். அதேபோல் 2012ஆம் ஆண்டில் 66 பேர் டெங்குவினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்த நிலை என்பது இருந்தது. அந்த வகையில் தொடர்ந்து 60-70 பேர் உயிரிழந்து வந்த அந்த நிலையை மாற்றி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு உள்ளாட்சி நிர்வாகங்கள், குறிப்பாக ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சி போன்ற அமைப்புகளோடு ஒருங்கிணைந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிற காரணத்தினால் டெங்கு பாதிப்பினால் ஏற்படுகிற உயிரிழப்புகளும் கட்டுக்குள் இருந்து வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை அந்த பாதிப்பு பருவமழை என்பது அதனால் ஏற்படுகிற இந்த நோய் பாதிப்புகள் டெங்கு, உன்னி காய்ச்சல், எலிக்காய்ச்சல், மஞ்சள் காமாலை மற்றும் இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல் போன்ற காய்ச்சல் பாதிப்புகள் தொடர்ந்து கண்டறியப்படும் பணிகளை மக்கள் நல்வாழ்வுத்துறையும் தமிழகத்தின் உள்ளாட்சி அமைப்புகளும் தொடர்ந்து செய்து வருகிறது. சென்னை, கோவை, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தேனி, மதுரை, திருநெல்வேலி, நாமக்கல், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களில் டெங்கு பாதிப்பு பொதுவாகவே இந்த நிலையில் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. பொதுவாக அதை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இந்த துறை மேற்கொண்டு வருகிறது. அதேபோல் உன்னிக்காய்ச்சல் கடலூர், சென்னை மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் கண்டறியப்பட்டு வருகிறது.
எலிக்காய்ச்சலை பொறுத்தவரை சென்னையிலும் கன்னியாகுமரியிலும் திருவள்ளூரிலும் எலிக்காய்ச்சல் பாதிப்புகளும் கண்டறியப்படும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மஞ்சள் காமாலையை பொறுத்தவரை சென்னை, திருச்சி, தேனி போன்ற பகுதிகளில் மஞ்சள் காமாலையினால் பாதிக்கப்படுபவர்கள் கண்டறிந்து சிகிச்சைக்குட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். இன்ஃப்ளூயன்சா காய்ச்சலை பொறுத்தவரை சென்னை, கோயம்புத்தூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் அதன் பாதிப்புகள் கண்டறியப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி தொடங்கி இன்று நேற்றைக்கு வரை டெங்கு பாதிப்பு என்பது தமிழகத்தில் 6565 இருக்கிறது. பன்றிக் காய்ச்சலுக்கான பாதிப்புகள் 390 இருந்து வருகிறது. ப்ளூ காய்ச்சல் 56, எலி காய்ச்சல் 1481, உன்னி காய்ச்சல் 2639, வெறி நாய்க்கடிகளினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் 22 பேர், மஞ்சள் காமாலை பாதிப்புக்குள்ளானவர்கள் 1750 பேர். இதில் பன்றி காய்ச்சல், ப்ளூ காய்ச்சல், எலி காய்ச்சல், உன்னி காய்ச்சல், வெறிநாய்க்கடி, மஞ்சள் காமாலை போன்ற நோய் பாதிப்புகளினால் தற்போது வரை உயிரிழப்புகள் எதுவுமே இல்லை. டெங்குவை பொறுத்தவரை டெங்கு காய்ச்சலுக்கு உள்ளானவர்கள் உடனடியாக மருத்துவமனைகளை அணுகாததன் காரணமாகவும் அவர்களுடைய உடல்களில் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமையின் காரணமாகவும் 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு இந்த ஆண்டுக்கான இந்த நோய் பாதிப்புகள் டெங்குவாக இருந்தாலும், பன்றிக் காய்ச்சலாக இருந்தாலும், ப்ளூ காய்ச்சலாக இருந்தாலும், எலி காய்ச்சலாக இருந்தாலும், மஞ்சள் காமாலையாக இருந்தாலும், உண்ணி காய்ச்சலாக இருந்தாலும், வெறிநாய்க்கடிகளாக இருந்தாலும் இன்றைக்கு ஒட்டுமொத்தமான பாதிப்புகளில் உயிரிழந்தவர்கள் என்பது 3 என்கின்ற எண்ணிக்கையில் கட்டுக்குள் இருக்கிறது. வரும் மாதங்களை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை எதிர்நோக்கி இருக்கிற மாதங்கள். எனவே வரும் மாதங்களிலும் இந்த நோய் பாதிப்புகளை கட்டுக்குள் வைத்திருப்பதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இதுபோன்ற சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகிறது. மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வும் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. பெருநகர சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை அந்த பணியினை சுகாதாரத்துறை அமைப்பு மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கும் இந்த தியாகராய நகர் தொகுதிக்குட்பட்ட இந்த வட்டத்தில் வீடுகள் தோறும் சென்று விழிப்புணர்வு பிரசுரங்களை ஒட்டுவது, மக்களுக்கு இங்கே ஒரு மருத்துவ முகாமை நடத்துவது, காய்ச்சல் பாதிப்புகள் இருந்தால் அவர்களை இங்கே அழைத்து வந்து அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுவாகவே இது போன்ற பருவநிலை மாற்றங்களின் போது ஏற்படுகிற இந்த பாதிப்புகளுக்கு மருத்துவ முகாம்கள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை 476 நடமாடும் மருத்துவ குழுக்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் நடமாடும் பள்ளி மருத்துவ குழுக்கள் RBSK என்று சொல்லப்படுகிற பள்ளி நடமாடும் குழுக்கள் 805 இருக்கிறது. ஆக 476 நடமாடும் மருத்துவ குழுக்களின் வாயிலாகவும் RBSK என்று சொல்லக்கூடிய நடமாடும் பள்ளி மருத்துவ குழுக்கள் 805 வாயிலாகவும் தொடர்ந்து மருத்துவ முகாம்கள் ஆங்காங்கே தேவைப்படும் இடங்களில் அமைக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஏதாவது ஒரு தெருவிலோ அல்லது ஏதாவது ஒரு சிற்றூரிலோ அல்லது ஏதாவது ஒரு மலை கிராமத்திலோ 3க்கும் மேற்பட்டவர்களுக்கு காய்ச்சல் பாதிப்புகள் இருக்குமானால் அங்கே உடனடியாக மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என்கின்ற வகையில் தொடர்ந்து அப்பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று முதல் எங்கேயாவது காய்ச்சல் பாதிப்புகள் 1க்கும் மேற்பட்டவர்களுக்கு 3 பேர் என்கின்ற வகையில் அந்த பாதிப்புகள் இருந்தால் தெரிய வந்தால் உடனடியாக மருத்துவ முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை 2972 அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளிலிருந்து தினசரி காய்ச்சல் கண்டவர்களுடைய அறிக்கை பெறப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனைகளாக இருந்தாலும் தனியார் மருத்துவமனைகளாக இருந்தாலும் தத்தமது மருத்துவமனைகளில் யாரெல்லாம் காய்ச்சல் பாதிப்புகளுக்கு அனுமதிக்கப்பட்டார்கள் என்கின்ற பட்டியலை மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு அளிக்க வேண்டும் என்கின்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 2972 மருத்துவ அமைப்புகளிலிருந்தும் இந்த தனியார் இது குறிப்பாக காய்ச்சல் பாதிப்புகள் குறித்த அறிக்கைகள் தினந்தோறும் வரப்பெறுகிறது. அப்படி வரப்பெற்ற அந்த காய்ச்சல் பாதிப்புகள் எந்த வகையான பாதிப்புகள் என்பதை கண்டறிந்து அவர்களுக்கு தீர்வு காணப்பட்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த டெங்கு காய்ச்சலை தடுப்பதற்கு உள்ளாட்சி அமைப்புகளோடு ஒருங்கிணைந்து கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் கொசுப்புழு தடுக்கும் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் 22,384 தினசரி தற்காலிக பணியாளர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டு அன்றாடம் கொசுப்புழு தடுக்கும் பணிகளை செய்து வருகிறார்கள். அதாவது புகை மருந்து அடிப்பது, கொசு மருந்து அடிப்பது, அபேட் தெளிப்பது போன்ற பல்வேறு பணிகளை இப்பணியாளர்கள் செய்து வருகிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் வட்டார அளவில் இந்த பணி துரிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது மிக விரைவில் இந்த ஒரு வார காலத்திற்குள் அனைத்து துறை செயலாளர்கள், குறிப்பாக ஊரக வளர்ச்சித்துறையின் செயலாளர், அவர் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிற மாவட்ட அளவிலான அதிகாரிகள், அதேபோல் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் செயலாளர், அவர் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கிற மாவட்ட அளவிலான அலுவலர்களுடனான ஒரு கூட்டு கூட்டம் கடந்த ஆண்டுகளில் நடத்தியதைப் போலவே இந்த ஆண்டும் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். எனவே உள்ளாட்சி அமைப்புகளை ஒருங்கிணைத்து, குறிப்பாக ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சியை ஒருங்கிணைத்து இந்த கொசுப்புழுக்களை அழிக்கும் பணிகள், காய்ச்சல் பாதிப்புகளை கண்டறியும் பணிகள், காய்ச்சல் உண்டானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பணிகள் போன்றவற்றை ஒருங்கிணைக்கும் பணிக்காக இந்த மூன்று துறைகளையும் ஒருங்கிணைத்த மாவட்ட அளவிலான கூட்டம் ஒரு வார காலத்திற்குள் சென்னையில் நடத்தப்படவிருக்கிறது. கடந்த ஆண்டுகளிலும் அந்த கூட்டத்தை நடத்தி இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டும் அந்த கூட்டம் நடத்தப்படவிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த புகை மருந்து அடிக்கும் இயந்திரங்கள் 16,005 என்கின்ற எண்ணிக்கையில் இருக்கிறது. அதற்கு தேவையான மருந்துகள், குறிப்பாக பைரித்திரம் என்கின்ற மருந்து 51,748 லிட்டர் கையிருப்பில் இருக்கிறது. மாலத்தியான் என்கின்ற மருந்து 17,816 லிட்டர் கையிருப்பில் இருக்கிறது. டெமிபாஸ் என்று சொல்லக்கூடிய மருந்து 33,446 லிட்டர் கையிருப்பில் இருக்கிறது. எனவே கொசு தடுப்பு பணிகளுக்கு தேவையான மருந்துகள் அனைத்துமே துறையில் கைவசம் இருக்கிறது. எனவே அந்த வகையில் தமிழகத்தில் யாருக்காவது காய்ச்சல் பாதிப்புகள் இருந்தால் அவர்களாகவே தனியாக மருத்துவர்களின் ஆலோசனை இல்லாமல் மருந்து மாத்திரைகளை உட்கொள்ள வேண்டாம் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். காய்ச்சல் பாதிப்பு யாருக்கு தென்பட்டாலும் உடனடியாக சம்பந்தப்பட்ட மருத்துவர்களை அணுக வேண்டும் என்றும் மருத்துவமனைகளை அணுகி மருந்து மாத்திரைகளை உட்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏதாவது அவசர உதவி தேவைப்பட்டால் தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற 104, 108 போன்ற அவசர எண் உதவிகளை நாட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளுகின்றோம்.